சீராய் இருந்திருக்கும் தெய்வமான மாபெரும் புண்ணிய சபை இங்கனம் கூடியிருக்கும் பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு தாய் தந்தைமார்கள் சிறியோர் பெரியோர் யாவற்று பேர்களுக்கும் நம்முடைய சபா சார்பாக எல்லோருக்கும் பணிவான முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்கள்.
ஆமாங்க, மாபெரும் புண்ணிய சபை. ம் பெரியோர்களுக்கும் தாய் தந்தைமார்கள். ஆமாங்க, சபா சார்பாக வணக்கம் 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 வணக்கம்.
இருந்த போதிலும் இந்த அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம்
இந்த இந்த அண்ணன் மேடையிலே பதினேழாம் நாள் சண்டை, கர்ணன் சண்டை.
நாடகத்தில் நான் யார், எனது பெயர் என்ன, அறிவாயா என்ன?
நீங்கள் யார்? உண்மைதான். உங்களுடைய பெயர் என்ன? இல்ல, நீங்க சொன்னால் தெரியும். ஆச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
சத்திய பூபநானே அந்த மத்தேவா தேசமானோ
உன்னை வாங்கால அடிச்சு போ.
சல்லியா பூபநானே.
தம்பி தம்பி
என்னடா திடீர்னு
வாங்க.
ஏடா கத்தி எடுக்கிற நாட்டு என்னத்தையும் உள்ள இருந்து எடுக்கிறேன்.
உச்சியில போய் கரணிட்டு வந்துட்டான்.
எஸ். யார் இது?
தம்பி பாபா பாபா.
பேரு? உன் பேரு? உன் பேரா?
ஆ
ஆ போய் வர.
சரிங்க, ஒன்று கொடுத்துட்டு போ.
அவன் தம்பியா?
ஆமா, என் தம்பி தான்.
உங்க அப்பாவுக்கு தெரியுமா அது? சரி.
சரி, கேருமே.
காவலா, என்னுடைய பெயர் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் உலக ஐம்பத்தாறு தேசங்களே நீர்வளம், நிலவளம், படைவளம், மற்ற ஜீவர்கள் வணங்கோடி பாய்க்கும் மாபெரும் நன்னகரமாகிய என்னுடைய தேசமோ மத்திய பிரதேசம்.
உங்களுடைய பெயர்? சாம்ராஜ்யம், ராஜ்யத்துகள், நீர்வளம், நிலவளம், பாய் கொடுத்து சமத்துவம் வழங்கு. உங்களுடைய தேசமோ ஓ மத்திய பிரதேசம்.
ஆ, அப்படி மத்திய பிரதேசத்தை
ரைட்டுங்க. மத்திய பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிரத்தை ஆண்டு வரக்கூடிய
மகாராஷ்டிராவா?
நீங்க தானே சொன்னீங்க மத்திய பிரதேசம்.
மகாராஷ்டிரா எங்க இருக்குது? மத்திய பிரதேசம் எங்க இருக்குது?
சரி சொல்லுங்க.
மத்திய பிரதேசத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயரோ மன்னாதி மன்னன், மலைமோன தைத்தவன், ராஜாதி ராஜன், ராஜகேசரி போன்ற என் பெயரோ மன்னன் சல்லிய பூபன் என்று அறிந்தாரா என்ன?
ஆமா, மன்னாதி மன்னன் வயிறு சல்லிய பூபதிக்கே, சல்லிய மன்னனுக்கே, சல்லிய பூபதிக்கே. ஏய்
அப்படி சல்லிய பூபதியாக நான் இருந்தாலும் காவலா, என்னை பெற்றெடுத்த அன்பு தெய்வங்கள், நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
ஏய் ஏய்
ஒரு தந்தையாரே காவலா தந்தையாரோ
அப்படியே.
எனக்கு இந்த ஒரு எனது மாதா கவலைய தாயாரோ என் மாதவியா. கவலா, என் தாய் எல்லைகள் பத்து விதைத்து ஆண்டு வரக்கூடிய மக்களுடைய குறை தீர்வு மன்னனுடைய கடமை, குடிமக்களுடைய குறை தீர்வு கொற்றனுடைய கடமை, இந்த ஆளுடைய கடமை தான் அரசு செய்து வரக்கூடிய
உங்களுடைய தாய் தந்தைகள் மத்திய பிரதேச ஆண்டு வர. ஆமாங்க. தக்கிலி ஏ ஒரு புள்ளி புரியல பொல்லா பேசியா ரயிலுக்கு போற தக்கிலி வாய் குடிச்சு நான் வந்து வந்து பேசிட்டு இருக்கிறேன். பொல்லா சொல்லு. மத்திய பிரதேசத்தை ஆண்டு வரக்கூடிய
மக்களுடைய குறையை தீர்ப்பதே ஒரு மன்னனுடைய கடமை, குடிமக்களுடைய குறையை தீர்ப்பதே ஒரு கொற்றனுடைய கடமை.
ஆமாங்க
இந்த ஆறில் ஒரு கடமை தவறாமலுக்கு அரச வரிவாளம் செய்து வரக்கூடிய என் தந்தையாரோ மந்தார மன்னன்.
ஒருத்தருடைய கடமை. மந்தார மன்னன்.
ஆமாம், என் தாயார் மாதவி.
உங்கள் தாய் மாதவி
மாதை மாதிகில மாதவி.
மாதவி மாதவிக்கு மகனாக பிறந்து
ஆமாம், இருவருக்கும் நாங்க சரியாக இரண்டு பேர் பிறந்தோம்.
நீங்கள் இரண்டு குழுத்திகள், இரண்டு பேர் பிறந்தீர்கள். அப்புறம் யார் யார்?
இரண்டு பேர் யார் யார்? என்னுடைய பெயரோ சல்லிய பூபதி.
உங்கள் தங்கச்சி
என்ன தெரியுமா உனக்கு?
இல்ல,
ஆடுறது ஆடுறது.
சும்மா இது
அதனால என்னுடைய தங்கை ஆறுயிர் தங்கை மந்தாரி.
யாரு? மந்தாரை.
ஆமா என்று சொல்லக்கூடிய நாங்கள் இருவர் பிறந்து கவலா சீரும் சிறப்போடு வாழக்கூடிய நன்னாளிலே என்னுடைய தங்கை ஆகிய மந்தாரியை நாங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைத்தோம்?
சரிங்க ஐயா, மறுபடியும் சரிங்க.
யாருக்கு திருமணம் செய்து வைத்தோம்?
யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்து வேந்தர்கள் மும்மூர்த்தி தெய்வங்களை போன்ற மூன்று பேர்.
மூன்று பேர்.
அதிலே திருராஷ்டிர மாமன்னன் பாண்டு மகாராஜர், விதுர மகாராஜர்.
அதிலே ஆகட்டும்.
அந்த பாண்டு மகாராஜருக்கு என் தங்கையாகிய மந்தாரியை திருமணம் செய்து வைத்தோம்.
சரிங்க.
திருமணம் செய்து வைத்து அந்த பாண்டு மகாராஜருக்கும் மந்தாரிக்கும் இரண்டு ஆண் குழந்தைகள்.
ரெண்டு பேர் ஆகட்டுங்க.
ஆமா, நகுலன் சகாதேவன் என்று சொல்லி என் தங்கை சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நன்னாளிலே கவலா விதிப்பேன் தனைக்கான வேந்தனும் அறிய மாட்டான் என்று சொல்வார்கள்.
யா உண்டு சொல்லுவார்கள்.
விதிவசத்தால என் தங்கை கணவராகிய பாண்டு மகாராஜரும் என் அருயிர் தங்கையாகிய மந்தாரி இருவரும் அகால மரணம் அடைந்து விட்டார்களா? மரணம் அடைந்து விட்டார்கள்.
அப்படி மாண்டு மடிந்த காரணத்தினால் மக்களாகி ஐவர் பஞ்ச பாண்டவரையும் குந்தமாதேவி எடுத்து வளர்த்து ஆளாக்கி அவருடைய பங்காளிகளுடைய பகையால சின்னஞ்சிறு வயதிலே ஏற்பட்ட பகையினால பங்கினால் பகடையாடி பாராவனம் ஓட்டி வைத்தான் துரியோதனன்.
ஆளாக்கி துரியோதனன்.
அப்படி துரியோதனன் பணம் வந்தார ஓட்டி வைத்து நாடு கேட்க சென்றதற்கு நாடு கொடுக்காமல் பத்தெட்டு நாள் பாரத போர்க்களமாகப்பட்டது ஏற்பட்டது.
ஆமா, ஏற்பட்டது.
யாருக்கு?
யாருக்கு?
பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும். அப்படி கௌரவர்களுக்கும் பாண்டவருக்கும் சண்டையானது ஏற்பட்டு குருச்சேத்திரத்தில் பத்தெட்டு நாள் பாரத போர்க்களம் நடக்க, நண்பா இப்போ நான் எங்கே இருக்கிறேன்?
யா வரட்டேரி தாளையூர் எட்டரை மணிக்கு வந்தோம். எங்கெங்கயா இருக்கிறீங்க?
நான் அங்கேயா இருக்கிறேன்.
என்ன
நான் இப்பொழுது எங்க இருக்கிறேன் தெரியுமா?
சொல்லு சாமி.
அஸ்தினாபுரத்து வேந்தனாகி என்னுடைய தங்கை மக்களாகிய ஐவர் பஞ்ச பாண்டவருக்கு நேரிட்ட பகையாளியாகிய அந்த துரியோதனன் வசம் இருக்கிறதா நண்பா? அந்த துரியோதனன் வசம் இருக்கிறேனா?
ஏங்க அடிக்கிறீங்க? தப்பா நினைக்காதீங்க. உள்ள கரிச்சி இருந்துச்சு, தொடச்சி விடலான்னு பார்த்தேன்.
கவலா, நான் ஏன் என்ன காரணத்திற்காக துரியோதனன் இருக்கிறேன்?
என்ன காரணம்?
பாண்டவர்களோடு இல்லாமல் படிக்கு துரியோதனோடு இருக்க காரணம் என்ன நண்பா?
என்ன காரணம் ஐயா?
அன்றொரு நாள் இந்த பாரத போர்க்களம் ஏற்பட்டு விட்டதே, நம்முடைய தங்கை மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய ஒரு அக்ரோனைய சேனைகளை அழைத்துக் கொண்டு என்னுடைய மத்திய தேசத்திலிருந்து நான் குருச்சேத்திரத்திற்கு பயணமானேன்.
நாள் ரைட்டு. குருச்சேத்திரம், குருச்சேத்திரம் போய்
ஆமா, குருச்சேத்திரத்திற்கு போகின்ற தருவாயில் காவலா என் என் பின்னே உரக்கிரோனை சேனைகளும் படைதிரண்டு வந்து கொண்டிருந்தது.
உரக்கிரோணி சேனை.
ஆமா, என் பின்னாடி இருப்பவர்களை என்னோடு வாருங்கள்
சரிங்க. பின்னாடி ஏ பின்னாடி பாப்பா கொள்ளக்காரப்பா பொட்டிக்காரா ரெண்டு மத்தா எல்லாம் வாங்க. அவர் பின்னாடியே வரதாமா.
என்று அழைத்துக் கொண்டு போகும் பொழுது என் படைகளாகப்பட்டது மிகவும் களைப்பாய் போய்விட்டார்கள்.
ஆ ஆமா, இப்பயே கலப்பாதான் உட்காந்துருக்கிறாங்க பாவம்.
அப்படி களைப்பா களைப்பாய் உடனே நாங்கள் என்ன செய்தோம்? களை தீர்வதற்காக அங்கே தூரத்திலே தெரிந்தது ஒரு தர்ம சத்திரம்.
ஓ சரிங்க.
ஆமா, அந்த தர்ம சத்திரத்திலே என்னுடைய படைவட்டாளெல்லாம் அழைத்துக் கொண்டு சென்று நான் என்ன செய்தேன்?
அழைத்து கொண்டு சென்று என்ன பண்ணீங்க?
அவருடைய களைத்தை களைப்பை தீற்றேன். அப்படி தீர்த்த பிறகு கவலா, நாங்கள் அந்த தர்ம சத்திரத்தை விட்டு வெளியேறும் தருவாயில் அங்கே வந்து மாமா
யா ஏ மச்சான், நீ தானே மாமான்ன.
நீ பொண்ணை கொடுத்துக்கிற
மாமான்னு கூப்பிட்டா மச்சான்னு கூப்பிடணும், அதான் முறை.
அப்படி என்று ஒரு குரல் என் காது கெட்டியது.
உங்க காதுக்கு வந்துச்சு.
அப்படியே திரும்பி பார்த்தா
மத்தாளக்காரனும் பொட்டிக்காரனும் வேற யார் வருவா?
டேய், அந்த குரலோசையை கேட்டு நான் திரும்பி பார்த்தால் அங்கே நின்றது யாரு?
திரும்பி பார்த்தீங்க. யாரு?
துரியோதனன்.
ஓ, துரியோதனன்.
ஆமா மாமா, எங்கே பயணமாகின்றது கேட்டான்.
சரி. ஆ
அப்படி கேட்டதற்கு நான் சொன்னேன், என்னுடைய தங்கை மக்களுக்காக பாண்டவருக்காக ஒரு சேனையோடு குருச்சேத்திற்கு பயணமாய் போய் கொண்டிருக்கேன்னு சொன்னேன். அப்போ துரியோதனன் சொன்னா, மாமா இப்ப நீங்க சாப்பிட்டீங்களே இந்த சத்திரத்துல சாப்பாடு, இந்த சாப்பாடு நான் போட்டது.
ஆமா. ஆ சரிங்க.
ஆமா, இந்த தர்ம சத்திரம் என்று சொல்வது தர்மருடைய சத்திரம் அல்ல.
ஆ ஆஹா.
வருவோருக்கு யாசகம் கேட்டு வருவோருக்கு உண்டு கழித்துவோருக்காக அமைக்கப்பட்ட ஒரு தர்ம சத்திரம் இது.
ஆமா
இந்த அஸ்தினாபுரத்தின் துரியோதனால் அமைக்கப்பட்டது.
ஆமா.
ஆனா இங்கு என்னுடைய தர்ம சத்திரத்தில் நீங்க உப்பு சாப்பிட்டு விட்டு நீங்க பாண்டவர் பக்கமாக சண்டைக்கு எங்களை எதிர்த்து நின்றார், இது எந்த விதத்தில் மாமா நியாயம்?
ம் ஆ
பால் உன்னை வீட்டுக்கு ஒருபோதும் பாதகம் நினைக்க கூடாது, சோறு உன்னை வீட்டுக்கு துரோகம் நினைக்க கூடாது.
துரியோதனன் அப்படின்னு நீங்க
அப்படிப்பட்ட மன்னவனாய் வாழக்கூடிய தாங்கள் என் எதிராளிக்கு பிராயத்தமாய் போவதா சுவாமி?
ஆ
இது எந்த வகையில் நியாயம்? வாருங்கள் என்னோடு என்று சொல்லி கேட்க, அப்பொழுது நான் பார்த்தேன், என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு வாய் சாதம் சாப்பிட்டதற்காக
அதானே ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டதுக்காக
இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நாம் கேட்கவே நிலையாகிவிட்டதே.
ஆமா ஆமா.
துரியோதனாகப்பட்டவன், மாமா நீங்கள் நிச்சயமாக உரக்கிரோட சேனையோடு என்னோடு தான் சண்டைக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி தன் வணங்காத முடியை வணங்கி என்னிடத்திலே கேட்டதற்கு நான் யாதொரு தீர்மானமும் சொல்ல முடியாமல் வெக்கி தலைகுனிந்து வேதனைப்பட்டு நின்றேனடா, வேதனைப்பட்டு.
ஆ ம் ஆமா. அடாடாடாடாடாடா.
அப்படி என்று சொல்லி அவன் சொல்வது, நான் சோறுண்ண வீட்டுக்கு உப்பிட்டவரை என்ன உள்ளளவும்
பிறகு துரோகம் நினைக்க மாட்டோம், உள்ளளவு நினை சொல்லுவாங்க பெரியோர்கள், உள்ளளவும் நினை.
உள்ளளவும் நினை என்று சொல்லி இருக்கிறார்கள். அதன்படி துரியோதனுக்காக என் உரக்குரோனை சேனையும் அப்படியே தாரை வார்த்து கொடுத்தேன் அப்பொழுது.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அன்று முதல் இன்று நாள் வரை முப்பத்தெட்டு நாள் பாரத போர்க்களத்தில் பதினாறு நாள் சண்டை முடிவடைந்தது. இந்த பதினாறு நாள் சண்டையில் என் உரக்குரோனை சேனைகளோடு நான் துரியன் பக்கமாக இருந்து என் தங்கை மக்களாக ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் எதிர்த்து குருச்சேத்திரத்திலே சண்டை செய்து கொண்டிருக்கிறேன். சண்டை செய்து கொண்டிருக்கிறேன்.
அதை கொடுத்து பார்த்தா வச்சுட்டு ஏங்க சண்டை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
அப்படி சண்டை செய்து கொண்டிருக்கும் தருவாய் காவலா, நேற்றைய தினம் என்ன நடந்தது?
என்ன?
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதனன் வந்தார். மாமா, சல்லிய மாமா, இன்று எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ வெள்ளிய மாமா. சரி.
நேற்று பதினாறாவது நாள் யுத்தத்தில் குரு துரோணராகப்பட்டவரும் ஆண்டு மடிந்து விட்டார்.
ஆமா, மாண்டு மடிந்து விட்டார்.
அதன் பிறகு இருப்பதோ இரண்டு நாள் சண்டை.
ஏய் பட்டா.
மீதம் இருப்பவர்கள் யார் யாரு?
ஆமா ஆமா
அஸ்வத்தாமன், சல்லி பூபதி தாங்கள், சகுனி, என்னுடைய தம்பியாக துச்சோதனன், அது மட்டும் அல்லாமல் துரியோதனன்.
ஆமா
நாம் ஐவர் ஐவர் மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆமாங்க.
அதன் பிறகு இந்த நாட் என் கர்ண மகாராஜா அன்னார் உடன் இருக்கிறார்.
ஆமா.
இவர்களை தவிர வேறு யாருமே இல்லையே.
இல்லையே.
நாம் சண்டை எப்படி செய்வது என்பதற்காக இடத்தில் ஆலோசிக்கும் பொழுது அப்ப சொன்னா, இன்று நாம் என்ன செய்வதற்காக என்னை அழைத்திருக்கிறாய் என்று கேட்டேன் துரியோதன இடத்துல.
ரைட்டுங்க.
அப்ப துரியோதனன் சொன்னா, இன்று நான் ஒருவருக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து சண்டைக்கு அனுப்பலாம் என்று மனதில் ஆலோசித்திருக்கிறேன், அதை உங்களிடத்தில் சொல்லிவிட்டு போகலாம் என்று தான் நினைத்தேன் என்று சொல்லி துரியோதனன் சொன்னான்.
சரிங்க.
அப்ப என் மனசுல என்ன தோணுச்சு?
என்ன
இருப்பவர்களே அதிரதனாக திகழ்பவன் நான் தான், அதனால் எனக்குத்தான் சேனாதிபதி பட்டம் கொடுப்பார் என்று சொல்லி நான் மனதிலே மனக்கோட்டை கெட்ட ஆசையோடு இருக்கும் பொழுது துரியோதனன் என்ன தெரியுமா சொன்னான்?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க. என்ன சொன்னார்?
மாமா, அங்கு தேசாதி கர்ண மகாராஜனுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறேன். நாளை விடிந்தால் சண்டைக்கு போகும் பொழுது அந்த அங்கு தேசாதி கர்ணனுக்கு தாங்கள் ரத சாரதியாக போக வேண்டும் என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்.
அப்புறம்
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆச்சரியமா இருக்கு.
சண்டைக்கு போகலாம் என்று சேனாதிபதி பட்டம் கொடுப்பான் என்று பார்த்தால் போயும் போயும் அந்த தேரோட்டிக்கு மைந்தனா இருந்தா கூட பரவாயில்ல, தேரோட்டிக்கே தத்து புத்திரன், இந்த குலம் கோத்திரம் அறியாத சண்டாளனுக்கா நாம் ரதம் சாதை செலுத்துவது என்று சொல்லி துரியோதனத்துக்கு என்ன சொன்னேன்?
ஆ ஆமாங்க. ஆமா. ம். என்ன
அந்த சூதக புத்தனுக்கு சொகுசா ரதம் ஓட்டை அனுப்புகிறாயே, நீ சொன்ன இந்த வார்த்தைய உன்னை தவிர வேறு எவனாவது சொல்லியிருந்தா அவன் சொல்லிய வார்த்தை முடிவதற்கு வாயை மூடுவதற்குள்ளாக அவன் நாக்கை இருபலவாய் வெட்டியிருப்பான் அப்பொழுது.
சரிங்க. ஆ ஆ ஆமா.
அப்படி என்று சொல்ல, மாமா சல்லிய மாமா, உங்களை தவிர ரதம் ஓட்ட வேறு யாருமே கிடையாது.
ஆ
நீங்கள் போனால்தான் இன்று பதி பத்தெட்டு நாள் பத்தெட்டு நாள் பாரத போர்க்களத்தில் இந்த பதினேழாவது நாள் சண்டையை சீக்கிரமாக முடிக்க முடியும் என்று சொல்லி வணங்காத முடியை வணங்கும் பொழுது என்ன நினைத்தேன் நான்?
என்ன நினைச்சீங்க மனசுல?
ஒரு நாடாளக்கூடிய மன்னன் நம்மிடத்திலே இப்படி மன்றாடி கேட்கும் பொழுது நமக்கு நம்ம வைராக்கியமா முக்கியம்.
முக்கியம் கிடையாது.
யார் சேனாதிபதியாக இருந்தால் என்ன, இந்த சண்டையில எப்படி அதை ஜெயிக்கணும், அதுதான் நம்முடைய கடமை என்று சொல்லி ரத சாரதியாக போவதற்கு நான் ஒரு மனதாக சம்மதித்தேன்.
ஆமா, வெற்றி பெறணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதனால ஒப்புக்கொண்டீர்கள், சம்மதிச்சிட்டீங்க.
இன்று கர்ணனுக்கு ரதம் செலுத்துவதற்காக புறப்பட வேண்டும்.
என்று போக வேண்டும். அகட்டும், வாருங்கள் போகலாம்.
போகலாமா? ஆ.